விருச்சிக ராசி. ஓம் நாகத்வஜாய வித்மஹே நாகரூபாய தீமஹி தன்னோ நாகதேவி பிரசோதயாத். விருச்சிக ராசியுடைய அதிபதி யாருன்னு பாத்தீங்கன்னா செவ்வாய் பகவான். விருச்சிக ராசியுடைய அதிபதி செவ்வாய் பகவான் இப்போது இவங்களுக்கு எங்க இருக்காரு கோச்சாரத்துலன்னு பாத்தீங்கன்னா 11ஆம் இடமான லாபஸ்தானத்துல இருக்காரு. விருச்சிக ராசிக்காரங்களுக்கு லாபம் கொட்டோ கொட்டுன்னு கொட்டக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் அவங்களுக்கு அமையுது. அதே மாதிரி எப்பாடா அப்படின்னு ஒரு நிம்மதி பெருமூச்சு விடக்கூடிய ஒரு மாதமாகவும் இந்த மாதம் உங்களுக்கு அமைய போகுதுன்னு சொல்லுவேன். ஏன்னா ரொம்ப நாட்களாவே வந்து லாபமே இல்லை, எதுக்கு எடுத்தாலும் நஷ்டம்தான், வரவுக்கு ஏத்த செலவுன்ற மாதிரி ஒரு பக்கம் பண வரவு என்னவோ இருக்கு, ஆனா அது செலவாயிட்டே இருக்குங்க. ஒரு எடுத்து வைக்கணும், ஒரு செலவு, அதாவது ஒரு இடம் வாங்கணும், ஒரு வண்டி வாகனம் வாங்கணும்னு நினைச்சாலும் எங்களால வாங்க முடியல, என்னன்னே தெரியலங்க, ஏதோ ஒரு ஸ்டாப் ஆயிட்டே இருக்கு, நிம்மதியாவே இருக்க முடியல அப்படின்னு நினைச்ச விருச்சிக ராசிக்காரர்களுக்கு எல்லாருக்குமே இந்த மாதம் வந்து உங்களுக்கு கை கூடி வரக்கூடிய ஒரு மாதமாக அமையுது. அதே மாதிரி பைக் வாங்கணும்னு நினைச்ச ரொம்ப நாட்களாவே ஏங்கிட்டு இருந்த விருச்சிக ராசிக்காரர்களுக்கு எல்லாருக்குமே இந்த மாதம் கண்டிப்பா நீங்க பைக் வாங்கணும்னு நினைச்சா பைக் வாங்குவீங்க, கார் வாங்கணும்னு நினைச்சா கார் வாங்குவீங்க, சைக்கிள் வாங்கணும்னு நினைச்சா சைக்கிள் வாங்குவீங்க. அந்த அளவுக்கு உங்களுக்கு லாபம் வரக்கூடிய ஒரு மாதமாகவும், நினைச்ச விஷயங்கள், அதாவது நம்ம ஒரு விஷயம் நினைச்சோம்னா அது சக்சஸ் ஆச்சுன்னா எவ்வளவு சந்தோஷமா இருக்கும். அந்த சக்சஸ் ஆன சந்தோஷத்தை இந்த மாதம் நீங்க அனுபவிக்க போறீங்க, அதை நீங்க கண் கூட பார்க்க போறீங்கன்னு கூட சொல்லுவேன். அதே மாதிரி பிரிஞ்ச தம்பதிகள் எல்லாமே ஒன்று சேரக்கூடிய ஒரு மாதமாகவும் இந்த மாதம் அமைய போகுது. காதலர்கள் எல்லாருமே பிரேக்கப் ஆயிட்டு பிரிஞ்சு போயிருப்பீங்க, ஏதோ ஒரு சந்தர்ப்பத்துல ரெண்டு பேருக்குள்ள சண்டை சச்சரவு இருந்திருக்கும். பட் இப்ப எல்லாருமே பாத்தீங்கன்னா எல்லாம் திரும்ப ஒண்ணு சேர்ந்து வரக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் அமையறதுனால சக்சஸ் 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 தான் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு. விருச்சிக ராசிக்காரர்களுக்கான பரிகாரம். விருச்சிக ராசிக்காரர்களுடைய அதிபதி யாரு? செவ்வாய் பகவான் தான். சோ என்ன பண்றீங்கன்னா பக்கத்துல இருக்கிற ஏதாவது ஒரு முருகர் கோயிலுக்கு போங்க. முருகர் கோயில் போயிட்டு 6 வெத்தலை விளக்கு ஏத்தி வச்சு உங்க வேண்டுதலை வேண்டிட்டு வாங்க. அதுவும் செவ்வாய்க்கிழமை போயிட்டு வேண்டினீங்கன்னா ரொம்ப சக்சஸ் ஆகும். சோ செவ்வாய்க்கிழமையில நீங்க போயிட்டு வேண்டிட்டு வாங்க. கண்டிப்பா நீங்க நினைச்ச விஷயங்கள் இந்த மாதம் கை கூடி வரும் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு. அதே மாதிரி அந்த முருகர் கோயில்ல போயிட்டு நீங்க வேல்மாறல் படிச்சுட்டு வாங்க. 6 விளக்கு ஏத்துறது மட்டும் இல்லாம வேல்மாறலும் படிச்சுட்டு வாங்க. வேல்மாறல் படிக்கும் போது அந்த ஃபுல்லா படிச்சு முடிங்க. முடிச்சுட்டு முருகர்கிட்ட உங்களுடைய வேண்டுதல் வச்சுட்டு நீங்க வேண்டிட்டு வரும்போது கண்டிப்பா நீங்க நினைச்ச வேண்டுதல் உங்களுக்கு சக்சஸ் ஆகும். ஏன்னா ரொம்ப மனக்குழப்பத்துல இருக்கீங்க, அந்த குழப்பத்துல இருந்து விடுபடக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் கண்டிப்பா உங்களுக்கு அமையும்.